பார்த்தோன்னு என்ன சொல்லுவாங்க, இந்த அம்மா வந்து இயேசுவை அறியாத அம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. செட்டினா வேற மாதிரி இல்லை, புட்டினா வேற மாதிரி இல்லை, பறையனா வேற மாதிரி இல்லை, நாடார்னா வேற மாதிரி இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். கொடுத்தா தான் நான் ஆலயத்துக்கு வருவேன், கொடுத்தா தான் நான் வந்து உம்மை பின்பற்றுவேன், கொடுத்தா தான் நான் ஜெபம் பண்ணுவேன், கொடுத்தா தான் நான் அல்லேலூயா சொல்லுவேன். உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் அதன்படி நடக்கின்ற பிள்ளைகளாய் எங்கள் வாழ்விலே நாங்கள் காணப்பட தேவன் தாமே நீர் கிருபை பாராட்டுவீராக. உமக்கு எல்லா துதிகன மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம். வாசி கேட்ட அருமையான நிருப வாக்கியம் அப்போஸ்தலரின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்று முதல் பதினெட்டு வசனங்களை நாம் வாசி கேட்டோம். அதுல முதலாவது ஒரு வார்த்தை அங்கு வருவதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது ஒரு வார்த்தை அங்கு வருகின்றது. என்ன வார்த்தை? புறஜாதியார். என்ன வார்த்தை? புறஜாதியார். புறஜாதியார்னா யார்? அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். புறஜாதியார். புறஜாதியார்னா யார்? புறஜாதியார் அப்படின்னா வேற ஜாதியை சார்ந்தவங்க, நம்ம ஜாதியை சாராதவங்க. ஜாதி என்றால் அந்த காலத்துல வந்து தமிழ்ல, அந்த காலத்துல தமிழ்லயே ஜாதி என்றால் ஜனங்கள் என்று அர்த்தம். ஜனங்கள், ஜாதினா ஜனங்கள், ஜாதி ஜாதியாக, கூட்டம் கூட்டமாக அப்படின்னு சொல்லி அர்த்தம் கொள்ளும். ஆக ஜாதி என்றால் சொன்னால் நாம நினைக்கிற மாதிரி நாடார் ஜாதி, பறைய ஜாதி, செட்டியார் ஜாதி, பிள்ளையார் ஜாதி, அந்த ஜாதி இல்லை. இதெல்லாம் நாம ஏற்படுத்தின ஜாதிகள். எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். உங்களை மாதிரி தான் எனக்கும் மூக்கு இருக்குது, உங்களை மாதிரி தான் ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு கை இருக்குது, ரெண்டு காது இருக்குது. என்ன உடனே செட்டினா வேற மாதிரி இல்லை, புட்டினா வேற மாதிரி இல்லை, பறையனா வேற மாதிரி இல்லை, நாடார்னா வேற மாதிரி இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். எல்லாரும் சோறு தான் தின்றோம், வேற ஒன்றும் தின்னல. ஆக நமக்குள்ளே ஜாதின்னு சொல்லி நம்ம தான் ஏற்படுத்தி கொண்டோம். ஆனா இங்க வேதத்தில் சொல்லப்படுகின்ற புற ஜாதி என்று சொல்லும் பொழுது இயேசுவை அறியாதவர்கள், இயேசுவை பின்பற்றாதவர்கள், அவர்களை புற ஜாதி என்று சொல்லுகின்றார்கள். இந்த ஆலயத்துக்கு வராதவர்கள், இந்த ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் இயேசுவை பின்பற்றுகின்றவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசு மேல் அன்பு வைத்திருக்கின்றவர்கள், அவர்கள் ஆலயத்துக்கு வருவார்கள். ஆனால் ஆலயத்துக்கு புறம்பே இருக்கின்றவர்கள், வெளியிலே இருக்கின்றவர்கள் வேறு மதத்தை, வேறு வேறு மக்கள். ஆக அவர்களை வேறு ஜாதி என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகின்றது. புறஜாதியார்.
என்று சொல்லும் பொழுது இயேசுவை அறியாதவர்கள், இயேசுவை பின்பற்றாதவர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த காலகட்டத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், யாராவது நம்மளை பார்த்து ஜாதின்னு திட்டினாங்கன்னா அதை குறித்து பெருசா நீங்க கவலைப்படாதீங்க. அவன் ஒரு முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா அவனுக்கே எந்த ஜாதின்னு அவனுக்கு தெரியல. அவன் நினைக்கிறான் அவன் ஜாதின்னு சொல்லி ஒண்ணு நினைக்கிறான்ல, அதுதான் பெரிதான காரியம் அவன் நினைக்கிறான். ஆனா கிறிஸ்தவர்களாகிய நாம், நமக்கு ஜாதி என்றால் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் ஒரு ஒரு கூட்டம், இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒரு கூட்டம். இதுதான் ஜாதி. ஜாதி என்றால் மக்கள், அவ்வளவுதான். ஆக புறஜாதி என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்கள். புறஜாதியார் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள். புறஜாதி மக்கள், இதுவரைக்கும் இயேசுவை அறியாத மக்கள் இப்ப என்ன பண்ணிட்டாங்க? இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டார்கள். நீங்க நீங்களா வந்திருக்கிறீங்க, ஒரு பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு சந்தனம்லாம் வச்சு நெத்தியில வச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்கள பார்த்தோன்னு என்ன சொல்லுவாங்க? இந்த அம்மா வந்து இயேசுவை அறியாத அம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அந்த அம்மா பைபிள் தூக்கிட்டு வராங்க, அந்த அம்மா பைபிள் வாசிக்கிறாங்க, அந்த அம்மா அல்லேலூயா சொல்றாங்க, அந்த அம்மா அழகா பாட்டு பாடுறாங்க, அந்த அம்மா என்ன சொல்றாங்க? இயேசுதான் என்னை வாழ வைக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா அவங்க தோற்றத்தில் எப்படி இருக்கிறாங்க பாக்குறதுக்கு? இயேசுவை அறியாத ஆள் மாதிரி இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு யாரையும் நாம் என்ன செய்திடக்கூடாது, முக தோற்றத்தை பார்த்து இவர்கள் இயேசுவை அறியாதவர்கள் என்று சொல்லவே கூடாது. அல்லேலூயா. எல்லாரும் இயேசுவை அறிந்திருக்கின்றார்கள், எல்லாருக்கும் இயேசுவை பற்றி தெரியும். ஆனா ஏன் மற்றவங்க இந்த ஆலயத்துக்கு வரல? அதான் பெரிய கேள்வி. ஏங்க எல்லாருக்கும் இயேசுவை தெரியுன்றீங்க, ஏங்க ஆலயத்துக்கு வரல? பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், அவர் பக்கா முஸ்லிம். ஆனா அவர் இங்க இயேசுவை தேடி வந்திருக்கிறார். ஏன்? அவர் பேர் என்னது? அவர் பேர் என்னது? என்ன பாஷா? என்ன பாஷா அவர் பேர்? அப்சர் பாஷா. அவர் பேர் அப்சர் பாஷா, சரியா? இந்த அம்மா பேர் காமாட்சி. உன் பேர் என்னம்மா? முத்துலட்சுமி. முத்துலட்சுமி இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்சர் பாஷாவும் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. இங்க நீவிதாவும் இங்க ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ இங்க எல்லா இனத்தை சார்ந்தவர்களும், இனம் என்று சொல்லக்கூடாது, மதத்தை சார்ந்தவர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. அப்ப எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இயேசுவை நேசிக்கின்றார்கள், இயேசுவை தேடி வருகின்றார்கள்.
ஆனால் இன்னும் அநேகர் இந்த ஆலயத்துக்குள்ள வரல. அதற்கு காரணம் என்ன? அதை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். புறஜாதியார் என்றால் யார்? ஏன் அவங்க வந்து இயேசுவை தேடி வரவில்லை? இயேசுவை தேடி வராத ஆட்கள் தான் புறஜாதியார். எபேசியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க. எபேசியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி
கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி
எச்சரிக்கிறது என்னவெனில்,
எச்சரிக்கை என்னவெனில், பாருங்க, கர்த்தருக்குள் நான் சாட்சியாக சொல்வது மட்டும் இல்ல, உங்களை என்ன பண்றேன்? எச்சரிக்கிறேன். I am warning you in God's name அப்படின்னு கிளியரா சொல்றார். யாரு சொல்றது இது? பரிசுத்த பவுல் எபேசு பட்டணத்தாருக்கு எழுதுகின்றார். எபேசு பட்டணத்தாருக்கு எழுதும் போது இப்படி எழுதுகின்றார், I say I warn you in God's name அப்படின்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். என்ன எச்சரிக்கிறாரு?
மற்ற புறஜாதிகள் வீணான சி- சிந்தையிலே நடக்கிறது போல
மற்ற புறஜாதிகள் வீணான சிந்தையில் நடக்கிறது போல. நல்லா கவனிங்க, மற்ற புறஜாதியார் வீணான சிந்தையிலே நடக்கின்றார்கள்.
நீங்கள்
ஏன் இன்றைக்கு அவங்க ஆலயத்துக்கு வரல? வீணான சிந்தையில அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனா உங்க சிந்தனை எப்படி இருக்குது? நான் இன்னைக்கு ஆலயத்துக்கு போனா என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். விளங்குதா? அப்போ வராதவ மக்கள் யாரு? வீணான சிந்தையிலே வாழ்கின்றவர்கள். ஆலயத்துக்கு வராதவர்கள் வீணான சிந்தையிலே வாழ்கின்றவர்கள். ஆஹ் இப்ப ஆலயத்துக்கு போனா என்ன பெருசா நடக்க போகுது? அங்க ஒருத்தன் பாட்டு பாட போறான், அங்க ஒருத்தன் கை தட்ட போறான், ஒருத்தன் அல்லேலூயா சொல்ல போறான், ஒருத்தன் ஆமேன்னு சொல்ல போறான், அங்க ஒருத்தன் ஒரு செய்தியை கொடுக்க போறான், இவ்வளவுதானே. இதனால எனக்கு என்ன நடக்க போகுது? வீணான சிந்தனை உள்ளவர்களாய் புறஜாதியார் இருக்கின்றார்கள். அதாவது ஆலயத்துக்கு வராத மக்கள் இருக்கின்றார்கள். இவங்க தான் புறஜாதியார். இதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அவர் சொல்றார். இந்த புறஜாதியார் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். வீணான சிந்தனை உள்ளவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் நாம் இருக்கின்றோம். வீணான சிந்தனை உள்ளவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அடுத்து என்ன எழுதுகின்றார் பாருங்க, எபேசியர் பட்டணத்துக்கு.
நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
என்ன?
நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அதே போல நீங்களும்
அதே போல் நீங்கள் நடவாமல் இருங்கள், வீணான சிந்தை உள்ளவர்களாய் நீங்கள் நடக்காமல் இருங்கள் என்று சொல்லி அழகாக பரிசுத்த பவுல் எபேசு பட்டணத்துக்கு எழுதுகின்றார். இந்த புறஜாதி மக்கள் அப்படி என்றால் ஆலயத்துக்கு வராதவர்கள், ஆண்டவரை தேடாதவர்கள், வீணான சிந்தனை உள்ளவர்களாய் இருக்கின்றார். அது போல நீங்களும் அது போல நடவாமல் இருங்கள். நீங்க ஆலயத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க ஆண்டவரை தேடி வந்துட்டீங்க, வீணான சிந்தனை உங்களுக்குள்ள இருக்க வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்கும்?
இன்னைக்கு மத்தியானம் நான் என்ன சாப்பிட போறேன், இன்னைக்கு சாயங்காலம் என்ன நடக்கும், ஐயோ வீட்டுக்கு போனா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதை நான் எப்படி சமாளிக்க போறேன், ஐயோ வேலைக்கு போனா இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் எப்படி சமாளிக்க போறேன், ஐயோ புதுசா காலேஜில் போய் சேர போறேன், நான் என்ன பண்ண போறேன், எந்த காலேஜில் போய் நான் சேர்றது, இது நல்லா இருக்குமா அந்த காலேஜ், இந்த சப்ஜெக்ட் நல்லா இருக்குமா, இதனால என்னுடைய வாழ்க்கை தரம் உயருமா, இதெல்லாம் வீணான காரியங்கள். அதன்படி நடவாமல் இந்த புறஜாதி மக்கள், ஆண்டவரை தேடி வராத மக்களை போல நீங்கள் இருக்க வேண்டாம். காரணம், நீங்க ஆண்டவரை தேடி வந்து விட்டீர்கள். இந்த புறஜாதி மக்கள் போல நீங்க இருக்க வேண்டாம். நீங்க ஆண்டவரை தேடி வந்துட்டீங்க, ஆண்டவர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார் என்கின்ற உணர்வோடு கூட நீங்கள் இருங்கள் என்று சொல்லி அழகாக அவர் எழுதுகின்றார். அடுத்து என்ன சொல்றார் பாருங்க.
அவர்கள் புத்தியில் அந்த அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களின் இரு தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு
ம் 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 பாருங்க, அவங்க அவர்கள் தங்கள் புத்தி என்ன பண்றது?
அந்தகார அந்தகாரப்பட்டு
அவர் தங்கள் புத்தி அந்த சரியா வாசிமா? அவர்கள் தங்கள்
புத்தி அந்தகாரப்பட்டு.
புத்தி அந்தகாரப்பட்டு இருக்கு. இல்ல, புத்தி உள்ளவர்களாய் இல்லாம அந்தகாரப்பட்டு அப்படின்னா என்னது? புத்தியை மறந்து, என்ன புத்திக்கு இடம் கொடுக்காம புத்தி இருளாய் இருக்கின்றது. அவருடைய புத்தி இருளாய் இருக்கிறது, புத்தி அந்தகாரப்பட்டு அப்படின்னு சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார். பதினேழாம் வசனம், பதினெட்டாம் வசனத்துல, பதினேழாம் வசனம் மறுபடியும் வாசிங்க.
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென்றால், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையில் நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
ம் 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 ம்
அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு
அவர் புத்தியில் அந்தகாரப்பட்டு
தங்கள் இருதய கடினத்தினால்.
தங்கள் இருதய கடினத்தினால், அதான் முக்கியம். என்ன இருதய கடினம்? நான் இப்படி தாங்க இருப்பேன், எனக்கு ஆண்டவர் செய்தா ஆகணும். இது இது எப்படி இருக்குன்னா, உன் பிள்ளை வந்து என்ன பண்ணுது, நான் இந்த குடிசை வீட்டுல நான் இருக்க மாட்டேன், நான் இந்த சின்ன வீட்டுல இருக்க மாட்டேன், நீ எனக்கு ஏசி வாங்கி போட்டா தான் அந்த வீட்டுல நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ டேய், நானே கொஞ்சமா சம்பாதிக்கிறேன், எங்க இருக்கிற நான் ஏசி வாங்கி போட முடியவே முடியாது, இதெல்லாம் ஒரு வீடா அப்படின்னு உங்களை பார்த்து அவன் கேட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படிதான் நாம் ஆண்டவர்கிட்ட சில நேரங்கள்ல புத்தி சுவாதீனம் இல்லாமல் நம்முடைய புத்தி அந்தகாரப்பட்டு கடின இருதயம் உள்ளவர்களாய், எனக்கு இது கட்டாயம் வேணும், இது கொடுத்தா தான் நான் ஆலயத்துக்கு வருவேன், கொடுத்தா தான் நான் வந்து உம்மை பின்பற்றுவேன், கொடுத்தா தான் நான் ஜெபம் பண்ணுவேன், கொடுத்தா தான் நான் அல்லேலூயா சொல்லுவேன்.
இதெல்லாம் புத்தி அந்தகாரப்பட்டு கடின உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தக்கூடிய காரியங்கள். ஆண்டவருக்கு தெரியாதா? அதான் சொல்றாங்களே பழமொழி, மற்ற ஜாதியா ஆலயத்துக்கு வராதவங்க என்ன சொல்றாங்க, மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாம போயிட மாட்டானா? உன்னை அவருடைய சாயலாக உருவாக்கினாரே, அவரை போலவே உன்னை உருவாக்கினாரே, அவருடைய ஜீவனையே உனக்கு ஊதினாரே, அப்போ அவருக்கு தெரியாத உனக்கு என்ன கொடுக்கணும்னு நீ ஏன் புத்தி அந்தகாரப்பட்டு உன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்? ஆகவே புறஜாதி மக்களை போல் நீ நடவாமல், அதுக்குதான் அவர் சொல்றார், எச்சரிக்கை விடுக்கின்றார். புறஜாதி மக்களை போல் நீ நடக்காமல், நீ உன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தாமல். அடுத்து வாசிங்க,
தங்களில் இருக்கும் அறியாமையினாலே
தங்களில் இருக்கும் அறியாமையினாலே
தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்து
தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருக்கிறார்கள்.
அந்நியராய்
பாருங்க, அறியாமையினாலே என்ன ஆயிடுறாங்க கடைசியில தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் மாறுகின்றார்கள். ஆண்டவர் உன் தம்முடைய ஜீவனையே நமக்கு கொடுத்திருக்கின்றார். இப்படி நாம் செய்கின்ற தவறான எண்ணங்களினாலே, நம்முடைய புத்தி அந்தகாரப்பட்டதுனால, அறியாமையிலே நம்ம என்ன பண்ணிடுறோம், அவருடைய ஜீவன் நமக்கு இல்லாதபடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ ஜீவன் இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு என்னங்க பேரு? என்ன எல்லாம் அப்படி என்ன பாக்குறீங்க?
Dead body.
பிணம் இல்ல, பிணம். இந்த சரீரத்துல ஜீவன் இருக்கிறதால நான் இப்படி பேசுறேன். இந்த ஜீவன் இல்லாவிட்டா நான் என்ன என்னன்னு சொல்லுவீங்க? என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா? இந்த பணத்தை எப்படா எடுப்பாங்க? உயிர் இருக்கிற வரைக்கும் அவனை பேர் சொல்லி கூப்பிடுறோம். ஆனா செத்தவன என்ன என்ன கேட்கறான்? இந்த பணத்தை எப்ப எடுக்க போறாங்க, இந்த பணத்தை எங்க புதைக்க போறாங்க, இந்த பணத்தை மேல கொஞ்சம் மாலையை போடு, கொஞ்சம் பூவை போடு, இந்த பணத்து மேல கொஞ்சம் சென்ட் ஐடி. அப்ப என் பேர் சொல்லி சென்ட் அடின்னு சொல்ல போறது இல்ல, அப்ப என் பேர் சொல்லி மாலையை போடுன்னு சொல்ல போறது இல்ல, அப்ப என் பேரை சொல்லி இவனை போதன்னு சொல்ல போறது இல்ல. இந்த பணத்தை எங்க புதைக்க போறீங்க? அப்போ உன்னுடைய புத்தி அந்தகாரப்படும் பொழுது, உன்னுடைய இருதயம் கடினப்படும் பொழுது, உன்னுடைய அறியாமையினாலே என்ன ஆயிடுற? நீ பிணமா மாறிடுற. ஆக புற ஜாதிகள் தான் அப்படி இருக்கின்றார்கள். ஆனா நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவள், நீ ஆண்டவருடைய அன்பை தெரிந்தவள், நீ ஆண்டவரை தேடி வந்திருக்கின்றாய். இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்திலே ஆண்டவரிடத்துக்கு நீ உண்மை உள்ளவனாய் நீ இருக்கும் பொழுது புறஜாதிகள் போல் இல்லாதபடிக்கு உன் வாழ்க்கை நீ நடத்தும் பொழுது ஆண்டவர் உன்னை மேன்மையாக வைக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து என்ன போட்டு வாசிங்க.
உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ம் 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 பாருங்க, அவங்க என்ன செய்யறாங்களா, உணர்வில்லாதவர்களாய் சகலவித காம விவாகரத்து விகாரத்துக்கு தங்களை ஒப்புவிக்கின்றார். காம விகாரம் என்ன நினைச்சுக்காதீங்க, ஏதோ இந்த இந்த செக்ஸ் அதுதான் காமம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இல்ல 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 இல்ல. காமம்னா என்ன தெரியுமா? காமம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தனக்கு வேண்டாதவைகள் மேல் ஆசைப்படுவது காமம். நமக்கு வேண்டாதவைகள் மேல் ஆசைப்படுவது பேர் தான் காமம். என்ன? நமக்கு தேவையற்றதின் மேல் ஆசைப்படுவது காமம். இப்ப எனக்கு ஏரோப்ளேன் வேணும் நான் நினைச்சேன்னா அது காமம். எனக்கு தேவையா ஏரோப்ளேன்? ஏரோப்ளேன் வச்சு நான் என்ன பண்ண போறேன்? இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் என் வீடு, இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு நான் ஏரோப்ளேன் இருந்தாதான் ஆண்டவரே ஆலயத்துக்கு வருவேன், நான் ஆலயத்திலிருந்து ஏரோப்ளேன் தான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு நினைச்சா அது காமம். அந்த மாதிரி காம விவாகரத்துக்கு அவங்க என்ன பண்றாங்க? தங்களை ஒப்புவிக்கின்றார்கள். அந்த மாதிரி அவங்க நடத்தப்படுறாங்க. அப்படிலாம் இல்லாம நீ வாழணும்னு சொல்லிட்டு இங்க அருமையான பரிசுத்த பேதுருக்கு அழகாக இயேசுவானவர் ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கின்றார். சிலர் என்ன பண்றாங்க, இப்படி ஆலயத்தை வருகின்றவர்கள் பேதுரை பார்த்து சொல்றாங்க, ஏயா அந்த புறஜாதி மக்களோடு கூட நீ இருக்கிற, அந்த புறஜாதி மக்களோடு கூட நீ ஏன் சேர்ற, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களோடு கூட நீ ஏன் இணைந்து வாழ்ற, அவங்கள்ட்ட ஏன் பேசுற அப்படின்னு சொல்லி ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கின்ற யூதர்கள், தங்களை அறிவாளி என்று சொல்லக்கூடிய யூதர்கள், இப்ப ஆலயத்துக்கு வந்தா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? என்னை போல அறிவாளி யாரும் இல்ல. உண்மைதான். நீ ஆண்டவரை பின்பற்றி வந்தாலே நீ அறிவாளியாக மாறிவிடுவாய். உன் வாழ்க்கையில எல்லாமே வேறு விதமாக மாறிவிடும். உன்னுடைய எல்லா அந்தஸ்திலே நீ பெரியவராய் நீ மாறிவிடுவாய். உண்மைதான். ஆண்டவர் அவ்விதமாக உன்னை மாற்றுகின்றார். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீ ஆலயத்துக்கு வந்தாலே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். ஆனால் அதற்காக நீ வீணான வார்த்தைகளை நீ பேசவே கூடாது. இங்க பேதுரை பார்த்து ஆலயத்துக்கு வரக்கூடிய ஞானவான்கள் யூதர்கள் என்ன கேட்கிறாங்க? அவன் புறஜாதியா இருக்கலாம், அவன்கிட்ட போய் நீ ஏன் பேசுற? அப்ப இது பேதுருக்கு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஐயோ, நான் பண்றது தவறா, அப்போ அப்ப நான் சரி இல்லையா நான் பண்றது அப்படின்னு சொல்லி அவன் இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு தரிசனத்தை அவனுக்கு தருகின்றார். அதை தான் அருமையான முதலாவது வேத பாடத்தில் நாம் வாசிக்க நாம கேட்டோம். ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லா விதமான ஊரும் பிராணிகள், எல்லா விதமான பிராணிகள், அதாவது பழைய ஏற்பாடுல என்ன போட்டிருக்கு? இந்த கொழும்பு உள்ள கால்கள். கொழும்பு உள்ள கால்கள் எது தெரியுமா?
ஆடு ஆடு இல்ல, பன்னி, வாத்து,
இரு குழம்பு இரு குழம்புள்ளது.
இரு குழம்பு உள்ளது, வாத்து, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பழைய ஏற்பாடு சொல்லுது. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, இப்போ தரிசனமாக பேதுருவுக்கு காட்டுகின்றார். இது எல்லாத்தையும் அடிச்சு புசிடான்றார். சாப்பிடுறதுல எதுவுமே தவறு இல்லை. சாப்பிட்டோம்னா அது என்ன பண்ணுது, அப்புறம் காலையில வெளியே போயிடுது வேற பக்கமா. அவ்வளவுதான் நடக்குது, வேற ஒண்ணும் நடக்கல. ஆஃப் பண்ணி தான் போட கொஞ்சம். நீ சாப்பிடுறது எல்லாம் வேறு விதமா காலையில போயிடுது. சாப்பிட்டதுனால ஒண்ணும் ஏற்பட போறது இல்லை. என்ன? ஆனா நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ உனக்கு தெரியுமா அவன் அதெல்லாம் சாப்பிடுவான், அதனால அவன் வேற ஜாதி, அவன் அவன் வேற மனுஷன், அவன் இதெல்லாம் கிடையாது. சாப்பிடறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதை தான் இங்க அருமையான பேதுருக்கு ஆண்டவர் ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கின்றார். என்ன வெளிப்பாடு கொடுக்கிறார் பாருங்க. ஆறாம் வசனத்துல, அப்போஸ்தலர் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நான் உற்று பார்த்து கவனிக்கிற போது பூமியில் உள்ள நாலு கால் ஜீவன்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரு பிராணி பிராணிகளையும் ஆகாயத்து பறவைகளையும் கண்டேன். அல்லாமலும் பேதுருவை எழுந்து அடித்து புசி என்று என்னுடனே சொல்லுகிற சத்தத்தையும் கேட்டேன். எல்லாத்தையும் அடிச்சு புசிப்பா அப்படின்னு ஆண்டவர் சொன்னதையே நானே கேட்டேன். எல்லாத்தையும் சாப்பிடு, சாப்பிடுறதுனால ஒன்னும் கெட்டு போறதே கிடையாது. அல்லேலூயா. சொல்லும் போது எல்லாம் ஒரு மாதிரியா நான் பார்க்குறீங்க. என்ன இவர் எல்லாத்தையும் சாப்பிடலாம்னு சொல்றாரு, எப்படி நான் சாப்பிடுவேன்? இதெல்லாம் சாப்பிடுவேன். உன்னை பார்த்தாலே அசிங்கமா இருக்குது, அது சாப்பிடுறது ஒண்ணும் தப்பு இல்லையே, என்னமோ அதை என்னமோ பெருசா பேசிருக்காங்க என்ன? ஆனா உன்னுடைய வாழ்க்கையே சரியில்லையே, நீ அதை போய் சொல்ல போயிட்ட, தின்றதை பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. சில நாடுகளுக்கெல்லாம் போனா எனக்கு நான் ஏன் சில நாடுகள் நம்ம இந்தியாவிலேயே நார்த் ஈஸ்ட் இந்தியா, மேகாலயா, மணிப்பூர் ஆகிய நாடுகள் ஆகிய மா மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு சமயம் மேகாலயாவுக்கு நான் அழைக்கப்பட்டவனா நான் போயிருந்தேன். அப்ப மேகாலயா சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு, நல்ல ஒரு விருந்து கொடுக்குறாரு. அந்த விருந்து கொடுக்கும் போது அவர் என்ன சொல்லிட்டாரு, பெரிய டேபிள், அந்த டேபிள் எல்லாம் இருக்குது சாப்பிடறதுக்கு, நிறைய இருக்குது சாப்பிடறதுக்கு. அப்ப என்ன சொன்னார் அவரு, அவர்கிட்ட நம்ம என்ன வச்சிருக்கோம்னு சொல்லாதீங்க, எல்லாத்துலயும் ஒவ்வொரு டேஸ்ட் பார்க்க சொல்லுங்க அப்படின்னாரு.
அப்புறம் அவர் சொன்னபடி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சேன். அடுத்த நாள் தான் நான் கேட்டேன், என்னங்க இருந்தது டேபிள்ல அவ்வளோ நிறையா இருந்தது அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னாங்க, காட்டுல என்னென்ன வாழ்ந்தோம் அத்தனையும் நாங்க என்ன பண்ணோம், உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு நாங்க சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா. காட்டுல என்னென்ன வாழுது? பாம்பு வாழுது, எலி வாழுது, அப்புறம் வந்து மான் வாழுது, சிங்கெல்லாம் அந்த காட்டுல இல்லை, யானைலாம் அந்த காட்டுல இல்லை, முயல், காட்டு பன்னி எல்லா கையும் அதுல இருந்ததுங்க அப்படின்னாங்க. இப்போ பாம்பு நான் சாப்பிட்டேன் அப்படின்னு நான் சொல்லி இதை போயிடம் இருக்குதா? சாப்பிட்டாச்சு, அடுத்த நாள் காலையில் அது போயிடுச்சு போக வேண்டிய இடத்துக்கு. என்ன அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க அவங்க சொல்றாங்க, முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்சு போன ஒரு காரியம். இதை குறித்து ஐயோ ஐயோ இதெல்லாம் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு நான் சிந்தனை பண்ணிட்டு இருந்தா என் இருதயம் கடினப்பட்டு போகும். விளங்குதா? அப்போ அந்நியரை போல நான் சிந்திக்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத காரியத்தை என் மண்டைக்குள்ள நான் போட்டுட்டு வீணான கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். இதை பற்றிலாம் கவலைப்படாத, இதெல்லாம் பெரிய காரியம் இல்லை, எனக்கு நீ பின்பற்றி வரலாம் பெரிய காரியம்னு சொல்லிட்டு பாருங்க அங்க சொல்றாரு அவரு என்ன பத்தாம் வசனத்துல, இப்படி மூன்றும் சம்பவித்த பிற்பாடு எல்லாம் வானத்துக்கு திரும்ப எடுத்துக் கொள்ளப்பட்டது. பேதுருக்கிட்ட ஆண்டவர் தரிசனமா காட்டி எல்லாரும் மனிதர்கள் தான். இன்னைக்கு எல்லாரையும் நாம் மனிதர்களாக நாம் நேசிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய புதிய ஏற்பாட்டுல பரிசுத்த வாக்கியத்துல வாசிக்கும் பொழுது அங்க இயேசுவானவர் என்ன சொல்றாரு? உன்னை போல பிறனை நேசி, உன்னை போல பிறனை நீ அன்பு செலுத்து, எல்லாரும் எனக்குரியவர்கள். இந்த உலகத்துல நாம வந்து அவன் மோசமானவன் இவன் மோசமானவன் சொல்வதற்கு நாம தகுதியற்றவர்கள். நாம தகுதியற்றவர்கள். எல்லாரும் நல்லவர்கள், எல்லாரும் நல்லவர்கள், எல்லாரையும் ஆண்டவர் தான் உருவாக்கி இருக்கிறார். அவன் இந்துவா இருந்தான், அவன் சீக்கியரா இருந்தா என்ன, அவன் வந்து முஸ்லிமா இருந்தான், அவன் கிறிஸ்தவனா இருந்தான், அவன் எவனா இருந்தாலும் ஆண்டவர் தான் அவனை உண்டாக்கி இருக்கிறார். ஆனா அவன் போற வழி வித்தியாசமான வழியாக இருக்கலாம். ஆனால் அவனை நாம் ஆண்டவருடைய அன்பை அவனுக்கு நாம் வெளிப்படுத்துகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அததான் அருமையான பரிசுத்த பவுல் அவர் எழுதும்போது அழகாக அவர் சொல்லுகின்றார். எடுத்துக்கொள்ளுங்க, அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க. இந்த புறஜாதி மக்கள் எதற்காக இருக்கின்றார்கள் என்று சொல்லி அழகாக அங்கு எழுதப்பட்டு இருக்கின்றது. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு.
ஆதலால் தேவனுடைய இரட்சிப்பு
ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு
புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதென்றும்
புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது என்றும்
அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும்
அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும்
உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்.
உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. பாருங்க, ரட்சிப்பு அவர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, அவர்கள் என்ன செய்வாங்க? செவி கொடுப்பார்கள். ஆனா நாம தான் ஆலயத்துக்கு வந்துகிட்டு என்ன பண்றோம்? போன வாரம் என்ன செய்தி கொடுத்தேன் அப்படின்னு உங்களை கேட்டா இப்படி முடிக்கிறீங்க. ஆனா புறஜாதியார் அப்படி இல்லை, ஆலயத்துக்கு வராதவங்க அப்படி இல்லை. அவங்களுக்கு ரட்சிப்பை பற்றி நாம் சொல்லும் பொழுது அவங்க ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனா நாம தான் என்ன பண்றதில்லை, அவங்களுக்கு சொல்வது கிடையாது. ஆலயத்துக்கு வராதவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னா நாம் என்ன பண்றதில்லை, அழைத்து அவங்களுக்கு அழைப்பே கொடுப்பதே கிடையாது. வாங்க, இன்னைக்கு ஆலயம் இருக்குது, வாங்க போலாம். இப்ப நீங்க வந்தீங்க, வரும்போது எத்தனை பேர் உங்களை பார்த்தாங்க? நீங்க வரும்போது எத்தனை பேர் உங்களை பார்த்தாங்க? அவங்கள்ட்ட சொல்லுங்க, வாங்களேன், வாங்க, ஒரு ஒரு மணி நேரம் ஆலயத்துல போய் உட்கார்ந்து வரலாம், சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில எனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார், எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார். நீங்களாம் சாட்சி சொல்றீங்க அழகா, ரொம்ப நல்லா இருக்குது உங்க சாட்சி நான் கேட்கும் போது. ஆனா எத்தனை பேரை நீங்க கூட்டு வந்தீங்க? ஏன் உங்களுக்கு எண்ணம் வர மாட்டுது? அவங்களுக்கும் நல்லது நடக்கணும்ன்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு உருவாக மாட்டுது? அழைத்து கொண்டு வாங்க, மற்றவர்களை அழைத்து கொண்டு வாங்க, அதான் நல்லது. என்ன? அப்ப அது உங்களுக்கு அது ஆசீர்வாதம். அதை தான் இங்க அவர் எழுதுகின்றார். புறஜாதிகளுக்கு இது அறிவிக்கப்படும் பொழுது, இந்த ரட்சிப்பை குறித்து சொல்லும் பொழுது, அந்த வெளியில் இருக்கின்ற மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனா உள்ள இருக்கின்ற நமக்கு என்ன இருக்குதுன்னா, நம்ம சிந்தனை பறந்துகிட்டே இருக்குது. எப்ப முடிக்க போறாரு இப்பொழுது? எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அங்க போகணும், இங்க போகணும், அது செய்யணும், இது செய்யணும், எப்போ ஒரு செய்தியை முடிக்க போகின்றார்? ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இல்லை. ஆனா புறஜாதி மக்கள், ஆலயத்துக்கு வராதவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கின்றது. நாம் தான் அழைப்பு கொடுப்பதில்லை. ஆகவேதான் இயேசுவானவர் சொல்லுகின்றார், உன்னை போல பிறனை நேசி. நீ ஆலயத்துக்கு வந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்ட, நீ ஆலயத்துக்கு வந்த ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொண்ட, மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆலயத்துக்கு வராதவர்களும் புறஜாதி மக்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார். இந்த காலை நேரத்தில் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். அடுத்த வாரம் நான் வரும் பொழுது யாரெல்லாம் நான் ரோட்ல பார்க்கறேன், வாங்க, நான் ஆலயத்துக்கு போறேன், என் கூட வாங்க, சும்மா வாங்க. இதுக்கே ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி அழகா மினுக்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நீ இருக்கிற வண்ணமாக நீ வா, ஆண்டவர் உன்னை அழைக்கிறான்னு சொல்லி அழைத்து கொண்டு வாங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம், அது உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்களுக்கு அது ஆசீர்வாதம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம்.
நீர் சொன்ன அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆமாண்டவரே, புறஜாதிகளையும் நீர் நேசிக்கின்றீர், இந்த ஆலயத்துக்கு வராதவர்களையும் நீர் நேசிக்கின்றீர். யாரையும் நாங்கள் தவறாக சொல்லாதபடிக்கு அனைவரையும் எங்களை போல நாங்கள் அவர்களையும் நேசிக்கத்தக்கதான பாக்கியத்தை எங்கள் வாழ்விலே நீர் ஏற்படுத்தித்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் எங்கள் அனைவரோடு கூட என்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
To God be the glory, great things he hath done. So loved he the world that he gave us his Son, who yielded his life an atonement for sin, and opened the life gate that all may go in.